குருப்யோ நமக. பொருந்தும் நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்குற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்குறது உத்திராடம், உத்திராஷாட அப்படின்னு சொல்கிற நட்சத்திரம். வைநாசிகம் சுவாதி 88வது பாதம்னா உத்திராடம் 1க்கு சுவாதி 4, உத்திராடம் 2க்கு விசாகம் 1, உத்திராடம் 3க்கு விசாகம் 2, உத்திராடம் 4க்கு விசாகம் 3. ஆறாவது ராசி அப்படின்னா மிதுனம், எட்டாவது ராசின்னா சிம்மம், கடகம். அதாவது இது வந்து ரெண்டு ராசிகளில் வந்து வியாபிச்சிருக்கும். தனுசு ராசிலையும் மகர ராசிலையும். தனுசு ராசியில் உத்திராடம் 1, மகர ராசியில் 2, 3, 4, அந்த 3 பாதங்கள் இருக்கும். அப்போ ரெண்டுத்துக்கும் 6, 8 பொருத்தம் பார்க்கணும். இப்போ வந்து தனுசு ராசியில் இருக்கிறதுக்கு ஆறாவது ராசி ரிஷபம், எட்டாவது ராசி கடகம். அதே மகர ராசியில் இருக்கிற உத்திராட நட்சத்திரத்துக்கு ஆறாவது ராசி மிதுனம், எட்டாவது ராசி சிம்மம், இப்படி வரும். அதை வந்து பார்த்து நீங்கள் எடுத்துக்கணும். உங்கள் குழந்தைங்க என்ன ராசியோ அதை பார்த்து நீங்கள் எடுத்துக்கணும். பொருந்தும் நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தா கேட்டை, அனுஷம், ஹஸ்தம், பூரம், மகம், ஆயில்யம், பூசம், திருவாதிரை, மிருகசீரிடம் 3, 4, பரணி, அஸ்வினி, ரேவதி, உத்திரட்டாதி. Second option Thiruvonam, Anusham. இதை வந்து ஒரு பேசிக்காக ஒரு மேட்ரிமோனி தளத்தில் கொடுக்குறீங்கன்னா அவங்களுக்கு வந்து தேவை அப்படின்னு பார்த்தா நட்சத்திரங்கள் வச்சு தான் பேசிக் ஜாதகத்தை ஃபில்ட்ரு பண்ணுவாங்க. அப்படி ஒரு ஃபஸ்ட்டு இதை மட்டும்தான் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் குழந்தைங்களோட ஜாதகத்தை வந்து பக்கத்தில் இருக்கிற ஜோசியர்கிட்டையோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச யார்கிட்டையாவது ஜோசியர்கிட்ட கொடுத்து பார்த்து அப்புறமா தான் திருமணத்தை வந்து நிச்சயம் பண்ணணும். வாழ்க வளமுடன். கிருத்தி.